அதனால் எனக்கு தூக்கில் போடு தொங்க விடு உன் சட்டத்தால் என்னை ஒரு மயிரும் செய்ய முடியாது என்று எனக்கு தெளிவாக தெரியும் நான் ஒரு அத்தாரிட்டி சட்டத்தில் நான் ஒரு அத்தாரிட்டி சுமார் நூத்தி முப்பத்தி ஆறு சிறைகள் நாலு தடா நாலு தேசிய பாதுகாப்பு சட்டம் தடா சட்டம் இந்தியாவிலே தடா சட்டத்தை என் மீது போட்டு இன்னும் இவன் கைது செய்யாமல் வைத்திருக்கிறான் நானும் மேடை ஏறி ஒப்பனுக்கு பெற்றிருந்தா போடுறானே என்ன ரெட்ராஷன் ஒன்று வரும் நான் என்ன சொல்றேனோ கன்ஃபஷன்ல அதை இவன் எழுதி ஆகணும் அதை இவன் எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு தடா கைதி பார்த்து வேங்கை சந்திரசேகர் தான் என்ன குண்டு வைக்க சொன்னார் இவரை பிடிச்சி ஆகணும் நிரூபிக்க வேண்டியது இவர் பொறுப்பு சாதாரண சட்டத்தில் நிரூபிக்க வேண்டியது அவனுடைய பொறுப்பு தடா சட்டத்தில் நிரூபிக்க வேண்டியது இவரோட எவன் கைதாகனா அவன் பொறுப்பு அப்ப நான் குண்டு வைக்க சொன்னது ஜெயலலிதா தான் எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல பேசி விட்டேன் அது கன்ஃபர்ஷன் ஆயிரும் என்ன தொடலை ஆக அப்பாளிகள் இழுச்சவாயங்கள் இவன்கள் மீதுதான் இந்த குப்பை சட்டங்கள் ஒழிய உண்மை குற்றவாளிகள் அயோக்கியர்கள் இந்த தேசத்தையே வித்து பிளாட் போட்டு மலிவு பதிப்பாக விற்று தின்னுகிற அயோக்கியர்கள் இன்னும் இந்த நாட்டின் பிரபலங்களாக மரியாதைப்படுத்திக் கொண்டிருக்கிறார் முழிக்க வைக்க எல்லாரையும் எல்லாரும் இழுச்சவாயும் இவன் மன்ற அயோக்கியத்தனங்களுக்கெல்லாம் அடிக்கணும் இல்லைன்னா டேய் நான் லெட்ரு பேடை துரோகிதான் இந்த தேசம் எனக்கு என் சமூகத்துக்கும் பயன்படாத வரை என் சமூக மக்களின் சம உரிமை கிடைக்காத வரை இந்த தேசத்துக்கு நான் சாகும் வரை துரோகம் செய்து கொண்டுதான் இருக்கேன்